வணக்கம் பிள்ளைகளே. பின்னங்களில் இன் இடம்பெறும் சந்தர்ப்பங்களை எப்படி சுருக்க வேண்டும் என இப்பகுதியில் அறிந்து கொள்வோம். நீங்கள் இப்போது காணும் இத்தாங்கியில் நூறு லிட்டர் நீர் இருக்கிறது. நாதன் அதில் அரை பங்கு நீரை பயன்படுத்தி விட்டார். அவர் பயன்படுத்திய நீர் எத்தனை லிட்டர் என்று பார்ப்போம். அந்நீரை நூறு லிட்டரின் இரண்டில் ஒன்று என எழுதலாம். நூறு லிட்டரின் அரை பங்கு ஐம்பது லிட்டர் என்பது உங்களுக்கு தெளிவாகிறது. ஐம்பது லிட்டரானது நூறு லிட்டரின் அரை பங்கு என்றும் நூறு லிட்டரை இரண்டால் வகுத்தும் இப்பெருமானத்தை பெற்று கொள்ளலாம் என்றும் உங்களுக்கு விளங்கியிருக்கும். இரண்டால் வகுத்தல் என்பது அதன் நிகர்மாறான இரண்டில் ஒன்றால் பெருக்குவதாகும். நூறு லிட்டரை இரண்டால் வகுக்கும் போது அது ஐம்பது லிட்டருக்கு சமனாகும். இங்கே ஒரு சீமேந்து மூடையை காணுகிறீர்கள். இந்த மூடையில் ஐம்பது கிலோகிராம் சீமேந்து உள்ளது. அதில் ஐந்தில் ஒன்றை பயன்படுத்தினால் எத்தனை கிலோகிராம் சீமேந்து பயன்படுத்தப்பட்டது என காண்போம். அதனை ஐம்பது கிலோகிராமின் ஐந்தில் ஒன்று என எழுதலாம். அதாவது ஐம்பது கிலோகிராமை ஐந்து சம பகுதிகளாக வகுத்து அதில் ஒரு பங்கு தான் பயன்படுத்தப்பட்டது. எனவே ஐம்பது கிலோகிராமை ஐந்தால் வகுக்கும் போது பத்து கிலோகிராமுக்கு சமனாகும். இதனை ஐந்தால் வகுத்தலுக்கு பதிலாக நிகர்மாறான ஐந்தில் ஒன்றால் பெருக்கலாம். அதற்கேற்ப ஐம்பது கிலோகிராம் பெருக்கல் ஐந்தில் ஒன்று சமன் பத்து கிலோகிராம் ஆகும். இனி மூன்றில் ஒன்றின் இரண்டில் ஒன்று எவ்வளவு என பார்ப்போம். இதனை பின்வருமாறு உருக்களின் மூலம் காட்டலாம். நீங்கள் இப்போது ஒரு செவ்வக வடிவத்தை காணுகிறீர்கள். இச்செவ்வக வடிவத்தை ஒரு அலகாக கருதுவோம். இச்செவ்வகம் மூன்று சம பகுதிகளாக பிரிக்கப்பட்டு ஒரு பகுதி நிழற்றப்பட்டுள்ளதை காணுகிறீர்கள். அது மூன்றில் ஒன்றை குறிக்கிறது.
இனி நிழற்றிய பகுதியின் இரண்டில் ஒன்று வேறுபடுத்தியுள்ளதை இப்போது நீங்கள் காணுகிறீர்கள். இப்பகுதியானது தொடக்க அலகின் ஆறில் ஒன்றுக்கு சமனாகும். எனவே மூன்றில் ஒன்றின் இரண்டில் ஒன்றானது ஆறில் ஒன்றாகும். அது இப்போது உங்களுக்கு விளங்கியிருக்கும். இனி நாங்கள் மூன்றில் ஒன்றை இரண்டில் ஒன்றால் பெருக்குவோம். அப்பெருமானம் ஆறில் ஒன்றுக்கு சமனாகும். எனவே இதற்கேற்ப மூன்றில் ஒன்றின் இரண்டில் ஒன்று என்பது மூன்றில் ஒன்று தர இரண்டில் ஒன்றுக்கு சமனாகும். நாங்கள் இதுவரை கவனித்த சந்தர்ப்பங்களுக்கேற்ப இன்னிற்கு பதிலாக பெருக்கல் எனும் கணித செய்கையை பயன்படுத்தலாம் என்பதை அறிந்து கொண்டோம். மேலும் ஒரு உதாரணத்தை எடுத்து இதனை உறுதிப்படுத்திக் கொள்வோம். அதற்காக ஐந்தில் நான்கின் மூன்றில் இரண்டை காண்போம். இதற்காக ஓர் அலகாக இச்செவ்வக பிரதேசத்தை கருதுவோம். இச்செவ்வகமானது ஐந்து சம பகுதிகளாக பிரிக்கப்பட்டு நான்கு பங்குகள் நிழற்றப்பட்டுள்ளதை நீங்கள் காணுகிறீர்கள். இனி இந்நிழற்றப்பட்ட பகுதி மீண்டும் மூன்று சம பகுதிகளாக பிரிக்கப்பட்டு இரு பகுதிகள் வேறாக்கப்பட்டிருப்பதையும் காணுகிறீர்கள். உருவிற்கேற்ப ஐந்தில் நான்கின் மூன்றில் இரண்டானது பதினைந்தில் எட்டு என்பது தெளிவாகும். மேலும் ஐந்தில் நான்கு தர மூன்றில் இரண்டு சமன் பதினைந்தில் எட்டு என்பதை அறிவீர்கள். எனவே ஐந்தில் நான்கின் மூன்றில் இரண்டானது ஐந்தில் நான்கு தர மூன்றில் இரண்டுக்கு சமன் என எழுதலாம். சரி பிள்ளைகளே, இன்னும் ஒரு பாடத்தில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன்.